15 மாவட்டங்களில் பரவலாக மழை வாய்ப்புகள் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை பெய்யும், எந்தெந்த மாவட்டத்தில் மிதமான மழை பெய்யும் அப்படிங்கிறது குறித்து மிக தெளிவாகவும் விளக்கமாக நம்ம பார்க்கலாம். நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க, மறக்காம கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல எந்த தேதிகளில் மழைக்கான வாய்ப்பு இருக்கு, எப்பொழுதெல்லாம் நமக்கு கனமழை தீவிரமாகும் அப்படிங்கிற முழு தகவலையும் நம்ம ஒவ்வொரு நாளும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மாவட்டத்தினுடைய பட்டியலும் நம்ம இதுல சேர்த்திருக்கிறோம். எத்தனை மாவட்டங்கள்ல மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் இன்னைக்கு நம்ம சொல்ல போகிறோம். அதனால கடைசி வரை வானிலை அறிக்கையை கேளுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மழை வாய்ப்புகள் எந்த அளவுல இருக்க போகுது இனி வரும் நாட்கள்ல, மிக கனமழை அதிக கனமழைக்கான வாய்ப்பு ஏதேனும் இருக்கா, இல்லை வெறும் லேசான மழை மிதமான மழை மட்டும்தானா அப்படிங்கிறத மிக தெளிவாக இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழகத்தில் 15 மாவட்டங்களில் பரவலாக மழை வாய்ப்பு தீவிரமாக இருக்கும். ஒரு 15 மாவட்டத்துல பரவலாக நமக்கு மழை வாய்ப்பு அதிகரிக்க போகுது. அது எந்தெந்த மாவட்டத்துல எந்த அளவு மழை பெய்யும் அப்படிங்கிறத முதலாவதாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மிதமான மழை வாய்ப்பு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் மிதமான மழை வாய்ப்பு உண்டு. பெரும்பாலும் இரவோ அல்லது நள்ளிரவு நேரங்களிலோ இந்த மழை பொழிவுகள் கணிசமாக அதிகரிக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் குறிப்பாக மாலை நேரங்களுக்கு பிறகு, மாலை நேரங்கள் கூட மழை கிடையாது. இரவு நள்ளிரவில் ஒரு சில இடங்களில் பரவலாக லேசானது முதல் மிதமான மழை பெய்யும். அதிகாலை நேரங்கள் கூட நமக்கு மழை வருவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. விட்டு விட்டு பரவலாக மழை வாய்ப்புகள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் எதிர்பாருங்க. வட சென்னை மற்றும் தென் சென்னை பகுதிகள், அதே மாதிரி திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி மற்றும் திருவள்ளூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும், அரக்கோணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் என நிறைய இடங்கள் நமக்கு மழை பொழிவு இந்த பகுதிகளில் இருக்கும். காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர் உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக மழை பெய்யும். செங்கல்பட்டு, மதுராந்தகம், மேல்மருவத்தூர், அதைத் தொடர்ந்து மரக்காணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மகாபலிபுரம், தாம்பரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக அவ்வப்போது விட்டு விட்டு லேசான மழை மற்றும் மிதமான மழையாக இரவோ அல்லது நள்ளிரவு நேரங்களிலோ எதிர்பார்க்க முடியும். அதே போலதான் விழுப்புரம் மாவட்டத்தில் குறிப்பாக விக்கிரவாண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மடப்பட்டு, அதைத் தொடர்ந்து மயிலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக மழை பொழிவு இருக்கும். விழுப்புரம் மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் மிதமான மழைக்கான வாய்ப்புள்ளது. அதனால் காலை முதல் மாலை வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டம் மற்றும் லேசான வெயில் காணப்படும். அதிக அளவு வெப்பநிலை பதிவாகாது. மே மாதம் போல வெயில் இருக்காது. ஓரளவுக்கு நமக்கு அந்த இயல்பான வெப்பநிலை மட்டுமே இருக்கும். அதே போல இரவோ அல்லது நள்ளிரவு நேரங்களிலோ இந்த விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் எதிர்பார்க்கலாம் மழை வாய்ப்பு இருக்கு.
கடலூர் மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் பரவலாக லேசான சாரல் மழை மற்றும் மிதமான மழை பொழிவு. வேப்பூர், விருத்தாச்சலம், திட்டக்குடி, பெண்ணாடம் உள்ளிட்ட இடங்கள் இங்கெல்லாம் நமக்கு பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் அவ்வப்போது இருக்கும். பண்ருட்டி, வடலூர், சேத்தியத்தோப்பு, சிதம்பரம், புவனகிரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சில சமயங்களில் லேசான மழை மற்றும் மிதமான மழையாக கடலூர் மாவட்டங்களிலும் எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் மிதமான மழை வந்து பதிவாகும். ஏற்கனவே சொன்னது போல இங்கேயும் இரவு நேரத்தில் மழை வாய்ப்புகள் சில இடங்களில் எதிர்பார்க்கலாம். ரொம்ப மிகப்பெரிய மழையெல்லாம் கிடையாது. ஓரளவுக்கு அந்த லேசான மழை, மிதமான மழை தான் இருக்கும். ஏன்னா எத்தனை மாவட்டங்களில் இது போன்ற மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம மிக தெளிவாக மாவட்ட வாரியாக பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் எத்தனை மாவட்டங்களில் இது போல லேசான மழை, மிதமான மழை இருக்குன்னு. நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியில் குந்தா, அவலாஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்குது. கோத்தகிரி, குன்னூரில் வந்து லேசான மழை பெய்யும். கோயம்புத்தூரில் வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாரில் கனமழையாக இருக்கும். மற்ற இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை மட்டும் கோயம்புத்தூரில் எதிர்பார்த்தால் போதுமானதாக இருக்கும். அதிகளவு மழை கிடையாது. லேசானதுலேருந்து மிதமான மழை மட்டுமே கோயம்புத்தூரில் பதிவாகும். அடுத்ததாக திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிதமான மழை பொழிவும். மற்ற இடங்கள் லேசான மழை மட்டுமே, சாரல் மழை போல பெய்யும். மற்ற இடங்கள் நத்தம் இது போன்ற சுற்றுவட்டார பகுதிகள், நத்தம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சின்னாலம்பட்டி உள்ளிட்ட இடங்கள்லாம் லேசான மழை வாய்ப்புகள் மட்டுமே திண்டுக்கல் மாவட்டத்தில் காணப்படும். அடுத்ததாக லேசான மழை மட்டுமே பெய்யக்கூடிய மாவட்டங்கள் எங்கெங்கெல்லாம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதலாவதாக வேலூர் மாவட்டம். வேலூர் மாவட்டத்தில் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அவ்வப்போது சாரல் மழை வரை எதிர்பார்த்தால் போதும். பெரிதளவு மிக கனமழை கிடையாது. ஓரளவுக்கு சாரல் மற்றும் மிதமான மழையாக உண்டு. திருப்பத்தூர் மற்றும் ராணிப்பேட்டை, ஜோலார்பேட்டை, வாணியம்பாடி, ஆம்பூர், கலவாய், செம்மேடு உள்ளிட்ட திருப்பத்தூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலும் மிதமான மழை வாய்ப்புகள் அவ்வப்போது தான் இருக்கும். ஒரு 15 நிமிடத்திலிருந்து ஒரு அரை மணி நேரம் தான். நாள் முழுவதும் மழையில எதிர்பார்த்துறாதீங்க. ஏன்னா அதையும் நம்ம தெளிவுபடுத்திடுறோம். லேசான மழை, மிதமான மழைன்னு சொன்னோடனே நாள் முழுவதும் மழை வரப்போகுதுன்னு நினச்சிடாதீங்க. நமக்கு இப்போது வரக்கூடிய நாட்களில் பெய்ய போகிற மழையினுடைய அந்த நேரமே வெறும் 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் தான் அதிகபட்சம். ரொம்ப நேரம்லாம் நமக்கு மழை இருக்காது. அப்படியே அதிகபட்சம் போனாலும் அரை மணி நேரம் வரைக்கும் லேசான மற்றும் மிதமான மழை வாய்ப்புகள் இருக்க போகுது. அடுத்ததாக திருவண்ணாமலை மாவட்டங்கள். திருவண்ணாமலை மாவட்டத்திலும் மிதமான மழை தொடரும். சில இடங்களில் வானம் மேகமூட்டமும், சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை வரை எதிர்பார்க்கலாம். தேனி மாவட்டங்களில் சாரல் மழை தொடரும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளில் சாரல் மழை தொடர வாய்ப்பு. குறிப்பாக தேனி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி அங்கெல்லாம் நமக்கு சாரல் மழைக்கான வாய்ப்பு இருக்கும். தென்காசி மாவட்டங்களிலும் ஒரு சில பகுதிகளில் லேசான மற்றும் சாரல் மழையாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தென்காசி மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான பகுதிகள், செங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், குற்றாலம் போன்ற அருவிகளில் அவ்வப்போது சாரல் மழை வரை எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு வானிலை பொறுத்தவரை காணப்படும். அதிகளவு வெயிலும் இல்லாமல் அதிகளவு மழையும் இல்லாமல் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மிக அருமையான வானிலை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்களில் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இனி வரும் நாட்களில் தமிழகத்தில் மிக கனமழையோ அல்லது அதி கனமழையோ பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாதுங்கிறத தெளிவுபடுத்திடுறோம். ஏன்னா அடுத்த மழை தேதிகள் கண்டிப்பாக நம்ம சீக்கிரம் தரோம். அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. ஏன்னா இது வரைக்கும் ஆகஸ்ட் மாதம் தொடங்கி நல்ல மழை பொழிவு நிறைய மாவட்டத்தில் 10 சென்டிமீட்டருக்கு மேலே மழை வந்து பதிவாச்சு. எல்லா நாளுமே 10 சென்டிமீட்டர் மழை பொழிவு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதனால் இந்த ஆகஸ்ட் மாதம் பொறுத்த வரைக்கும் சில மாவட்டங்களில் கூடுதல் மழையே நமக்கு வந்து பதிவாகி இருக்கிறது. சில மாவட்டங்களில் சராசரியான மழை பொழிவை எட்டியிருக்கு. சில மாவட்டங்களில் இன்னும் கொஞ்சம் மழை பற்றாக்குறை ஒரு சில பகுதிகளில் இருக்க தான் செய்கிறது. கவலைப்படாதீங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய ஆகஸ்ட் இறுதி செப்டம்பர் முதல் வாரங்களில் மீண்டும் பரவலாக மழை வாய்ப்பு அதிகரிக்கும். அதே மாதிரி இன்னும் நமக்கு வடகிழக்கு பருவமழை ரொம்ப தூரம் கிடையாது. இன்னும் ஒரு மாத காலம்தான் இருக்குது. வடகிழக்கு பருவமழை தொடங்குறதுக்கு இன்னும் ஒரு மாத காலம்தான் இருக்குது. அதுக்கப்புறம் வங்கக்கடலில் நிறைய புயல் சின்னங்கள் தாழ்வு பகுதின்னு உருவாகி கரையை கடக்க ஆரம்பிச்சதுன்னா இன்னும் நமக்கு போதுமான அளவுக்கு நமக்கு மழை பொழிவு கண்டிப்பாகவே இருக்கும். இப்போவே நமக்கு வந்து போதுமான அளவுக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிட்டு தான் இருக்குது. தொடர்ந்து இனி வரும் நாட்கள் மழை தீவிரம் குறையும். அதுக்கப்புறம் ஆகஸ்ட் இறுதி செப்டம்பர் முதல் வாரத்தில் மழை சற்று அதிகரித்து கடைசியில் நமக்கு வடகிழக்கு பருவமழையும் அக்டோபர் மாதம் 15ஆம் தேதிகளுக்கு பிறகு வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கிறது. வங்கக்கடலில் காற்று சுழற்சி மிரட்டி வந்தாலும் தமிழகத்திற்கு இப்போதைக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அதுதான் நம்ம நிறைய பேர் கேட்டிருக்காங்க. காற்று சுழற்சின்னு சொல்கிறாங்க, தாழ்வு மண்டலம் உருவாயிருக்குன்னு சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. நம்ம வந்து சொல்கிறது என்னன்னா, வங்கக்கடலில் இப்போதைக்கு எந்த ஒரு தாழ்வு பகுதி உருவானாலும் அது தமிழ்நாட்டிற்கு ஆபத்து இல்லை, இதனால் தமிழ்நாட்டிற்கு எந்த பயனும் இல்லை அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். அதனால் வங்கக்கடலில் காற்று சுழற்சி தற்பொழுது மிரட்டினாலும் தமிழகத்திற்கு எந்த பாதிப்பும் இல்லை. விரைவில் வரும் நாட்களில் கனமழை தேதிகள் உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். தொடர்ந்து காத்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.